பாவங்கள் மன்னிக்கப்படவும் மறுமையில் நமக்கு நல்ல ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கவும் ஓத வேண்டிய ஒரு அல்லாவின் திருநாமத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாவின் அழகிய தொண்ணூத்தொம்போது திருநாமங்களுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்குது. அதில் இன்னைக்கு ஒரு திருநாமத்தோட சிறப்பை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த திருநாமத்தை வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு பிறகு நூறு தடவை நம்ம ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலாவோட கிருபையால் நம் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுவதோடு மறுமையில் நமக்கு நல்ல ஒரு உயர்ந்த பதவியும் கிடைக்கும். அந்த அழகிய திருநாமங்கள் என்னன்னா, யா அல்லாஹ் யா கஃபார், யா அல்லாஹ் யா கஃபார், யா அல்லாஹ் யா கஃபார். இதனுடைய பொருள் பிழை பொறுப்பவனே. இந்த திருநாமத்தை இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு பிறகு யா அல்லாஹ் யா கஃபார் இந்த திருநாமத்தை நூறு தடவை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலாவோட கிருபையால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். பாவங்கள் மன்னிக்கப்படுவதோடு மறுமையில் நமக்கு நல்ல ஒரு உயர்ந்த பதவியும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நமக்கு மறுமையில் நல்ல ஒரு உயர்ந்த பதவியும் கொடுப்பானாக. ஆமீன்.